அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நடப்பு நிகழ்வுகளானது டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் பயன்படுது. நாம் இப்போ தமிழ் மெட்டீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நாம் ஆங்கில வடிவிலும் காண இருக்கிறோம். இப்போது மெட்டீரியலை தான் பார்க்குறோம். அடுத்தடுத்த காணொலியில் வினா வடிவிலையும் நம்முடைய காணொலியை உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இப்போ நாம் இன்றைய காணொலியில் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றிலிருந்து காணலாம். உலகளாவிய குடும்ப தினம் ஜனவரி ஒன்று. சாட் ஜிபிடி எனும் செயற்கை நுண்ணறிவு தளத்திற்கு போட்டியாக பாரத் ஜிபிடியை ரிலையன்ஸ் நிறுவனம் மும்பை ஐஐடியுடன் இணைந்து உருவாக்க உள்ளது. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டிக்கு டி குகேஷ் தகுதி பெற்றுள்ள ஐந்தாவது போட்டியாளராக இருக்கார். இதுவரை ஆர் பிரக்ஞானந்தா, விதித் குஜராத்தி, கோனேரு ஹம்பி, ஆர் வைஷாலி ஆகியோர் தகுதி பெற்றிருந்தாங்க. இப்போ ஐந்தாவது போட்டியாளராக டி குகேஷ் வந்து தகுதி பெற்றிருக்காரு. அரவிந்த் பனகாரியா தலைமையில் பதினாறாவது நிதிக்குழு அமைக்கப்பட்டது. நிதி ஆயோக் முன்னாள் துணைத் தலைவராக இவர் செயல்பட்டு வந்தார். நிதி ஆணையம் பிரிவு ரெண்டாய இரநூத்தி எண்பது அப்படிங்கிறது தான் நிதி ஆணையத்தினுடைய பிரிவு. இதனுடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுகிறார். மரம், மூங்கில் உள்ளிட்ட காடு சார்ந்த பொருள்களை ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஒரு நாடு ஒரு பாஸ் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இது நேஷனல் டிரான்சிட் பாஸ் சிஸ்டம், அதான் என்டிபிஎஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. குஜராத் துவாரகாவில் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவை தொடங்கியுள்ளது. இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா சேவையை தொடங்கிய மாநிலம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அப்போஃபிப் அப்போஃபிஸ் என்ற சிறுகோளானது முப்பத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் அளவில் பூமியை நெருங்க உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. நியூசிலாந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு முதலில் பிறந்தது. உலக உள்முக சிந்தனை தினம் ஜனவரி இரண்டு. கடந்த பத்து ஆண்டுகால சாதனைகளை குறித்து நமோ செயலி மூலம் கருத்து தெரிவிக்குமாறு மோடி தெரிவித்துள்ளார். இதற்கு ஜன்மன் சர்வே என பெயரிடப்பட்டுள்ளது. இது கடந்த டிசம்பரை விட பத்து புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெண்களுக்கான எதிரான குற்ற புகார் இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றாக பதிவாகி இருக்குது. இதில் தமிழகத்தில் அறுநூற்றி எட்டு புகார்கள் பதிவாகி இருக்குது. முதலிடத்தில் உத்தரப்பிரதேசம் பதினாறாயிரத்தி நூற்றி ஒன்பதும், இரண்டாம் இடத்துல தில்லி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினொன்றும், மூன்றாம் இடத்துல மகாராஷ்டிரம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு குற்றப்புகார்களும் பதிவாகியிருக்கு. குஜராத்தில் ஒரே நேரத்தில் நான்காயிரம் பேர் சூரிய நமஸ்காரம் செய்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. கடந்த டிசம்பரில் ஜிஎஸ்டி வந்து ஒன்று புள்ளி ஆறு நாலு கோடியை கிடச்சிருக்கு. பாகிஸ்தானில் கடந்த ஆண்டுகளில் இல்லா அளவிற்கு பயங்கரவாத சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகரித்துள்ளதாக பாகிஸ்தான் நாட்டின் ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. இவ்வறிக்கையில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு பேர் இறந்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைபர் பக்து பக்துன்கவா நகரம் பயங்கரவாதிகளின் மையமாக உள்ளதாக பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் மட்டும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலிருந்து டேவிட் வார்னர் ஆஸ்திரேலிய வீரர் ஓய்வு. இந்தியாவில் பாலிடெக்னிக் மற்றும் பிஹெச்டி மாணவர்கள் சேர்க்கையில் தமிழ்நாடு முதலிடம். மருத்துவ தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கவும் சுகாதார நலத்தீர்வுகளை மேம்படுத்தவும் மெட்டேக் மித்ரா வலைத்தளமும் செயலியும் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் அனைத்து பெண்கள் சைனிக் பள்ளி உத்தரப்பிரதேசம் விருந்தாவனில் தொடங்கப்பட்டுள்ளது. சைனிக் பள்ளி இராணுவம் கடற்படையில் சேர்வதற்கான பயிற்சி அளிக்கும் பள்ளி தான் சைனிக் பள்ளி. இந்தியாவின் தலை சிறந்த நூறு கலை அறிவியல் கல்லூரிகளில் முப்பத்தி ஐந்து தமிழகத்தில் உள்ளன. இந்தியாவின் தலை சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி இரண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில் உள்ளன. இந்தியாவின் தலை சிறந்த நூறு பொறியியல் கல்லூரிகளில் பதினைந்து கல்லூரிகள் தமிழகத்தில் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கான தேசிய தரவரிசை பட்டியலில் தமிழகம் முதலிடம். சௌத்ரி சரண் சிங் ஹரியானா வேளாண் பல்கலையின் துணைவேந்தராக பி ஆர் கம்போஜிக்கு எம் எஸ் சுவாமிநாதன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பெட்ரோலிய தலைநகரமாக குஜராத் மாறியுள்ளது. இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரமாக லக்னோ அமைய உள்ளது. இந்திய பெருங்கடல் கடற்படை கருத்தரங்கின் எட்டாவது தலைவர்கள் கூட்டம் தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற உள்ளது. புதிதாக நிறைவேற்றப்பட்ட பாரதிய நியாய சன்கிதா சட்டத்தின் கீழ் ஹிட் அண்ட் ரன் வழக்கிற்கு வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து லாரி, கார், பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. ஹிட் அண்ட் ரன் வழக்கில் தண்டனையாக பத்து ஆண்டுகள் சிறையும் ஏழு லட்சம் அபராதமும் வழங்கப்பட உள்ளது. பழைய சட்டம் வந்து ஐபிசி, அதாவது இந்தியன் பீனல் கோடு, அதுதான் ஐபிசின்னு சொல்லுவாங்க. தமிழில் இபிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதின் படி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை இருந்துச்சு. ஆனால் இப்போ இதை மாற்றம் செஞ்சு பத்து ஆண்டுகள் சிறையும் ஏழு லட்சம் அபராதமும் கட்டியிருக்காங்க. கடந்த ஆண்டு சர்வதேச அளவில் சரியான நேரத்தில் இயக்கப்படும் முதல் பத்து விமான நிலையங்களின் பட்டியலில் ஹைதராபாத் விமான நிலையம், அதாவது தெலுங்கானாவில் உள்ளது, இது வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல மினியாபொலிஸ் செயின்ட் பால் சர்வதேச விமான நிலையம் அமெரிக்காவில் இருக்கிறது முதலிடம். மூன்றாம் இடத்துல பெங்களூரு விமான நிலையம் வந்து மூன்றாம் இடம். காங்கோ அதிபராக மீண்டும் பெலிக்ஸ் சிசேகெடி தேர்வு. அடுத்ததாக டிசம்பர் நான்கு இல்லை ஜனவரி நான்கு உலக பிரெய்லி தினம் டிச ஜனவரி நாலு. உலக ஹிப்னாட்டிசம் தினம் ஜனவரி நாலு. சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியில் ஆறு பேருக்கு கலைஞர் மு கருணாநிதி பொற்கிழி விருது வழங்கப்பட்டுள்ளது. யார் யாருக்குன்னா பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன், உமா மகேஸ்வரி, தமிழ் மகன், அழகிய பெரியவன், வேலு சரவணன், மயிலை பாலு, இவங்க ஆறு பேருக்கும். தமிழக அரசானது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களை வெள்ளம் பாதித்த மாவட்டங்களாக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் மயிலாடுதுறை மாவட்டம் சேர்க்கப்பட்டு அரசிதழில் வெளியீடு. ஏற்கனவே தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் இரத்த புற்றுநோய்க்கான முதல் வாய்வழி மருந்தான பரிவால் என்ற மருந்து கண்டறியப்பட்டுள்ளது. இம்மருந்தினை டாடா மெமோரியல் மருந் மருத்துவமனை கண்டுபிடிச்சிருந்தாங்க. கேரள அரசு பிறப்பு இறப்பு போன்ற சில சான்றிதழ்களை பெற கே ஸ்மார்ட் செயலியை அறிமுகம் செய்துள்ளது. ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் மாநில காவல்துறை தலைவர்கள் ஐஜிக்கள் மாநாடு நடைபெற்றுள்ளது. பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தினை செயல்படுத்திய யூனியன் பிரதேசமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் திகழ்கிறது. விஸ்வகர்மா திட்டம் தொடங்கப்பட்டது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்தியாவின் கு கிராமப்புற பகுதியில் ஐந்து புள்ளி மூணு மூணு கோடி வீடுகளில் குடிநீர் இணைப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் நிலவரப்படி எழுபத்தி இரண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீதம் கிராமங்களில் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி, தெலுங்கானா, குஜராத், கோவா, அந்தமான், தாத்ரா நகர் ஹவேலி, டாமன், டையூ, ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் ஆகியவை நூறு சதவீத குடிநீர் இணைப்பு பெற்ற இடங்களாகும். மேற்கு வங்கம், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் மாநிலங்கள் குடிநீர் இணைப்பை பெறுவதில் பின்தங்கியுள்ள மாநிலங்கள். தமிழ்நாட்டில் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளன. கொச்சி லட்சத்தீவு இடையே கடலுக்கடியில் கண்ணாடி இழை கேபிள் இணைப்பு திட்டத்தினை பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். கட்மாட் பகுதியில் உருவாக்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தினையும் பிரதமர் தொடங்கி வைத்துள்ளார். பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்களை ஒலியை கொண்டு கண்டறியும் விதமாக ஜெர்மனி நாடு லூசி என்ற ட்ரோனினை கண்டறிந்துள்ளது. லூசி எல்யூசிஒய் என்ன அப்படின்னா listening system using a crow's nest array அப்படிங்கிறது தான். பிரிக்ஸ் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யாவில் நடைபெற இருக்கு. புதிதாக ஐந்து நாடுகள் இணைந்துள்ளன. எது எது அப்படின்னா எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம். ரெண்டாயிரத்தி ஆறில் பிரிக் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள் இருந்தன. இப்போ பிஆர்ஐசி அந்த நாட்டினுடைய பேர் முதல் எழுத்தை வச்சு தான் பிரிக்ஸ் அப்படின்னு பிரிக் வந்துச்சு. இதே ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த இடத்துல தென்னாப்பிரிக்கா உறுப்பு நாடாக வந்ததால் அது பிரிக் ஆனது பிரிக்ஸாக மாறுச்சு. இப்போ அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஐந்து நாடுகள் அதில் இணைய உள்ளது. பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அபுதாபியில் அமைக்கப்பட்ட முதல் இந்து கோயில் திறந்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு பிஏபிஎஸ் இந்து கோயில் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஐரோப்பிய முதலீட்டு வங்கியின் தலைவராக நதியா கால்வினோ தேர்வு. இவ்வங்கியின் முதல் பெண் தலைவர் அப்படிங்கிற சிறப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. டென்மார்க்கின் அடுத்த மன்னராக ஃப்ரெடரிக் தேர்வு. அடுத்ததாக ஜனவரி ஐந்து. ஜனவரி நாலில் தமிழ்நாடு அரசு தென்னை நார் கொள்கையை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே மூவாயிரம் கோடி முதலீடு கொண்டு வரவும் அறுபதாயிரம் பேருக்கு வேலை அளிக்கவும் இதை இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. வால்பாறை கல்லாக்குடி பகுதியை சேர்ந்த பழங்குடி தம்பதி ராஜலட்சுமி ஜெயபால் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின தின விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். பிம்ஸ்டெக் அமைப்பின் நான்காவது பொதுச் செயலாளராக இந்தியாவின் இந்திர மணிபாண்டே பதவியேற்பு. இப்பொறுப்பினை ஏற்கும் முதல் இந்தியர். பிம்ஸ்டெக் அப்படிங்கிறது வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார கூட்டமைப்பு அப்படிங்கிறது அந்த பிம்ஸ்டெக்கினுடைய விரிவாக்கம். இந்த கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் இந்தியா, வங்கதேசம், இலங்கை, மியான்மர், தாய்லாந்து, நேபாளம், பூட்டான் ஆகியவை உறுப்பு நாடுகள். ஒடிசாவின் ஏழு பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் ஒடிசாவில் இருபத்தைந்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் வெளி மாநிலத்தவர் விவசாய நிலம் வாங்க தடை விதிச்சிருக்காங்க. இஸ்ரோவின் ஜிசாட் டுவெண்ட்டி தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளானது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நயன் ராக்கெட் மூலம் ஏவப்பட உள்ளது. சீனா தனது முட முதல் கடல்சார் எண்ணெய் கிணறுகள் துளையிடும் கப்பலான மெக்சியாங் கப்பலை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்திய தென்னாப்பிரிக்கா இடையிலான டெஸ்ட் போட்டி கிரிக்கெட் வரலாற்றில் குறைந்த பந்துகளுடன் டெஸ்ட் போட்டி முடிஞ்சிருக்கு. அதாவது அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பந்துகள் வீசியே ஆட்டம் முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மெல்போர்னில் ஆஸ்திரேலிய தென்னாப்பிரிக்கா இடையிலான டெஸ்ட் போட்டியில் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு பந்து தான் வீசியிருந்தாங்க. நியூலாண்ட்ஸ் மைதானத்தில் வெற்றி பெற்ற முதல் ஆசிய அணி அப்படிங்கிற பெருமையும் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக ஜனவரி ஆறு உலக போர் அனாதைகள் தினம் ஜனவரி ஆறு, சர்வதேச வேட்டி தினமும் ஜனவரி ஆறு. கோவை குறிச்சிக்குளத்தில் தமிழ் எழுத்துக்களால் வடிவமைக்கப்பட்ட இருபத்தி ஐந்து அடி உயர திருவள்ளுவர் சிலை திறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறவுள்ள குடியரசு தின அணிவகுப்பில் தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி, சோழ மன்னர் கால குடவோலை முறையை வெளிப்படுத்தும் உத்திரமேரூர் கல்வெட்டு தொடர்புடைய விவரக்குறிப்புகளை காட்சிப்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எலக்ட்ரிக் வாகன பதிவுகளில் தமிழ்நாடு நான்காம் இடம், முதலிடம் மகாராஷ்டிரா, இரண்டாம் இடம் கர்நாடகா. இந்தியாவின் நிகழாண்டு பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கும் என ஐநா கணிப்பு. உலக பொருளாதார வளர்ச்சி ரெண்டு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என கணிப்பு. புளூம்பெர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆசிய பணக்கார பட்டியல்கள் வெளியீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி முதலிடத்தில் கௌதம் அதானி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு பில்லியன் டாலர், இரண்டாம் இடத்துல முகேஷ் அம்பானி தொண்ணூற்றி நாலு புள்ளி மூணு பில்லியன் டாலர், மூன்றாம் இடத்துல ஷாங் ஷென்ஷன் தொன் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர். நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி மதிப்பிலான பிரித்திவி விக்யான் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இத்திட்டம் புவி அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு தொடர்புடையது. கயானாவிலிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் மற்றும் ஹைட்ரோ துறையில் ஒத்துழைப்பு மேற்கொள்ள ஐந்தாண்டு கால புரிந்துணர்வுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. விண்வெளியில் சோதனை முயற்சியாக நூற்றி எண்பது வாட் மின் உற்பத்தியை மேற்கொண்டு இஸ்ரோ சாதனை. எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளுடன் அனுப்பப்பட்ட பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி எயிட் ராக்கெட்டின் இறுதி நிலையில் பொருத்தப்பட்டிருந்த பிஎஸ் ஃபோர் இயந்திரம் போயம் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. போயம் பரிசோதனை பிஎஸ் ஃபோர் இயந்திரத்திலுள்ள எஃப்சிபிஎஸ் கருவியில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் மூலம் நூற்றி எண்பது வாட்ஸ் மின்னாற்றல் தயாரிக்கப்பட்டுள்ளது. போயம் அப்படின்னா என்ன அப்படின்னா பிஎஸ்எல்வி ஆர்பிட்டல் எக்ஸ்பிரிமெண்டல் மாடுலோ, அதுதான் பிஓஇஎம் அப்படிங்கிறது. அதே எஃப்சிபிஎஸ் அப்படின்னா fuel cell power system. Pongal பண்டிகையொட்டி இலங்கையில் நடை முதல் முறையாக ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது. இப்போட்டிகளானது இலங்கையின் திரிகோணமலை, சம்பூர் பகுதிகளில் நடைபெற இருக்குது. சோமாலியா அருகே வடக்கு அரபிக்கடலில் கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட சரக்கு கப்பலான எம்வி லீலா நார்போக் சரக்கு கப்பலை இந்திய கடற்படை மீட் மீட்டிருக்காங்க. இந்த கப்பலை வந்து ஐஎன்எஸ் சென்னை போர்க்கப் போர்க்கப்பல் மூலம் மீட்க மீட்டிருப்பாங்க. இதுவும் வந்து நமக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வினா தான். என்ன அப்படின்னா எம்வி லீலா நார்போக் சரக்கு கப்பலில் வந்து சோமாலிய கடல் கொள்ளையர்கள் கடத்தியிருப்பாங்க. இதுக்கு மீட்க பயன்படுத்துறது ஐஎன்எஸ் சென்னை போர்க்கப்பல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான டி டுவெண்ட்டி உலக கோப்பை கிரிக்கெட் வந்து அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற உள்ளது. இப்போட்டியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை நடைபெறுகிறது. அடுத்ததாக ஜனவரி ஏழு மற்றும் எட்டில் நடந்த நிகழ்வுகள். ஜனவரி ஏழு எட்டு தேதிகளில் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டில் மு க ஸ்டாலின், பியூஷ் கோயல் பங்கேற்க உள்ளனர். கருப்பொருள் தலைமைத்துவம், நீடித்த நிலைத்த தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக் பொருளாதாரத்தை எட்டுவதற்காக தான் இந்த இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்ள உள்ள நிறுவனங்கள் என்னென்னு பார்க்குறோம். வின்ஃபாஸ்ட் எவ்வளோ முதலீடுனா பதினாறாயிரம் கோடி. டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. ஜேஎஸ்டபிள்யூ வந்து பன்னிரெண்டாயிரம் கோடி முதலீடு. டிவிஎஸ் வந்து ஐயாயிரம் கோடி முதலீடு. ஃபஸ்ட்டு சோலார் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு. ஹூண்டாய் ஆறாயிரத்தி நூற்றி எண்பது கோடி முதலீடு. பெகட்ரான் ஆயிரம் கோடி முதலீடு. கோத்ரேஜ் ஐநூற்றி பதினஞ்சு கோடி முதலீடு. மிட்சுபிஷி இரநூறு கோடி முதலீடு. குவால்காம் நூற்றி எழுபத்தி ஏழு கோடி முதலீடு.
ஜியோ முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தோல் அல்லாமல் காலணிகள் உற்பத்தி செய்ய நிறுவப்பட உள்ள ஆலைகள் எது எதுன்னு பார்க்குறோம். விழுப்புரத்தில் வந்து பெங்கேட் அப்படிங்கிற பெங்கேட்டே பெங்டே அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து ஐநூறு கோடியில் அமைய உள்ளது. கள்ளக்குறிச்சியில் ஹெக்லோரி அப்படிங்கிற நிறுவனம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு கோடியில் நிறுவ உள்ளது. பெரம்பலூரில் ஹாங்பூ அப்படிங்கிற நிறுவனம் வந்து நாற்பத்தி எட்டு கோடியில் அமைய உள்ளது. பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் பட்டியல் விட்டுருக்காங்க. இதில் பத்து லட்சத்திற்கும் மேலான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பட்டியலில் சென்னை முதலிடம், கோவை ஒன்பதாம் இடம், மதுரை பதினொன்றாம் இடம். பத்து லட்சத்துக்கு கீழான மக்கள் தொகையில் திருச்சி முதலிடம், வேலூர் இரண்டு, சேலம் ஆறு. மத்திய பிரதேசம் நர்மதை ஆற்றில் ஓம்காரேஸ்வர் பகுதியில் தண்ணீர் மீது சூரிய ஒளி உற்பத்தி மின்சாரம் செய்யும் நிலைய நிலையம் அமைக்கப்பட்டிருக்காங்க. இது உலகிலேயே அதிக அளவில், அதாவது அறநூறு கோடி சாரி அறநூறு மெகாவாட் சூரிய ஒளி மின் உற்பத்தி செய்யும் நிலையமாகும். இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமானது மகாராஷ்டிராவின் சிவ்ரி நவசேவா இடையே உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இப்பாலத்திற்கு வாஜ்பாய் சிவ்ரி நவசேவா அடல் சேது அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. வங்கதேசத்தின் பிரதமராக ஷேக் ஹசீனா நான்காவது முறையாக தேர்வு. இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ரகுராம் ஐயர் நியமனம். ஆடவர் பிரிவில், அதாவது ஓப்பன் பிரிஸ்பன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் பிரிவில் கிரிகோர் டிமிட்ரோவும், மகளிர் பிரிவில் கஜகஸ்தானின் எலனா ரைபக்காகினாவும் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. யுனைடெட் கோப்பை டென்னிஸ் போட்டி சிட்னியில் நடந்துச்சு. இதில் முதன் முறையாக ஜெர்மனி சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. அப்போ நாம் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தோம். அடுத்த காணொளியில் ஜனவரி ஒன்பதிலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.